Full and full physiotherapy treatment. அதில் அட்வான்ஸ்டா நிறைய டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி, மிஷின்ஸ் யூஸ் பண்ணி கம்ப்ளீட்டா கொடுத்து சரி பண்ணி கொடுத்துருக்கோம். திருப்பி அவருக்கு வலி வராம இருக்கிறதுக்காக, வலி சரி பண்ணிட்டோம், ஓகே, திருப்பி வலி வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அது முக்கியம் இல்ல. ஸோ அவர் இன்னும் ஒரு 6 மாசம் கழிச்சோ ஒரு வருஷம் கழிச்சோ வலின்னு வராம இருக்கணுங்கிறதுக்காக அவருக்கு நிறைய எக்ஸசைஸ்களும் சொல்லி கொடுத்துருக்கோம். அந்த எக்ஸசைஸ்களை எப்படி செய்யணும்னு அவருக்கு ட்ரைனிங்கும் கொடுத்துருக்கோம். கால் மத மதப்பு இருந்துச்சா சார் உங்களுக்கு?
ஆமாம், கால் மதப்பு கொஞ்சம் இருந்தது, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
காலில் எரிச்சல் இருந்ததா சார்?
எரிச்சலும் இருந்தது, இப்போ கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டுக்கு நல்லா எல்லாமே குறைஞ்சிருக்கு.
எல்லாமே குறைஞ்சிருக்கு.
ம்.
ஓகேங்க சார். இப்ப பேக் pain இருக்கா உங்களுக்கு?
பேக் pain இல்லை சார், இப்போ இல்லை.
இப்போ உங்களுக்கு முழங்கால் வலி இருக்கா?
முழங்கால் வலி இப்போ இல்லை. கொஞ்ச நாளாக வந்து இந்த கை வலியும் ஹிப்லேயும் கொஞ்சம் வலி இருந்தது. அப்புறம் வந்து இங்கே sun ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு 10 டேஸாக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததில் கொஞ்சம் எனக்கு நல்லா ரிலீஃப் தெரியுது.
ஹாய், நான் doctor Jeyachandran, Sun Hospital Madurai. Maximum spine patients, disc bulge, sciatica இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வீடியோஸ் தான் போட்டுட்டு இருக்கோம், ரிவ்யூ போட்டுட்டு இருக்கோம். இல்லைன்னா ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ், பார்க்கின்சன்ஸ் பேஷண்ட்ஸ் போட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்ட்டுக்கு பேரு வந்து தங்கவேல், வயசு 68. இவருக்கு நிறைய pain, எப்படின்னா ஷோல்டர் pain, லெஃப்ட் ஷோல்டர் நல்லா pain இருக்கு, பேக் pain, இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுது, அதே மாதிரி ரெண்டு முழங்காலையுமே வலி, ரெண்டு knee pain லாம் கிட்டத்தட்ட 7 வருஷமா அவருக்கு pain, ரெண்டு பாதத்திலயுமே மத மதப்பும் இருக்கு, எரிச்சலும் இருக்கு, பேர்னிங் சென்சேஷன் அவருக்கு இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸோட அப்பப்போ வந்திருக்காங்க. இப்போ தொடர்ந்து ஒரு 10 நாள் நம்ம ஹாஸ்பிட்டல்ல வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. கம்ப்ளீட்டாவே எல்லா பெயினுமே அவருக்கு நல்லாவே சரியாயிருச்சு. பேக் pain இப்ப இல்ல, knee pain நல்லாவே இல்லாம கம்ப்ளீட்டா நல்லா நார்மல் ஆயிட்டாங்க. கால்ல இருந்த எரிச்சல் சுத்தமா இல்லாம போயிடுச்சு, கால்ல இருந்த மத மதப்பும் குறைஞ்சிருச்சு, இல்ல லெஃப்ட் ஆர்ம் பெயினும் இப்ப இல்ல. இந்த அளவுக்கு அவர் மாறுறதுக்கு அவருக்கு ஒரு 10 நாள் இங்க தொடர்ந்து கண்டினியூஸா மிகச்சிறந்த முறையில பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்தோம். எந்த மெடிசன்ஸும் கொடுக்கல. Full and full physiotherapy treatment. அதுல அட்வான்ஸ்டா நிறைய டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி, மிஷின்ஸ் யூஸ் பண்ணி கம்ப்ளீட்டா கொடுத்து சரி பண்ணி கொடுத்துருக்கோம். திருப்பி அவருக்கு வலி வராம இருக்கிறதுக்காக, வலி சரி பண்ணிட்டோம், ஓகே, திருப்பி வலி வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அது முக்கியம் இல்ல. ஸோ அவர் இன்னும் ஒரு 6 மாசம் கழிச்சோ ஒரு வருஷம் கழிச்சோ வலின்னு வராம இருக்கணுங்கிறதுக்காக அவருக்கு நிறைய எக்ஸசைஸ்களும் சொல்லி கொடுத்துருக்கோம். அந்த எக்ஸசைஸ்களை எப்படி செய்யணும்னு அவருக்கு ட்ரைனிங்கும் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த எக்ஸசைஸ்களை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா எப்பயுமே உங்களுக்கு pain வராதுன்னு சொல்லி கொடுத்து அனுப்பியிருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த pain இருந்தாலும் நீங்க நம்ம sun ஹாஸ்பிட்டல் வாங்க, கம்ப்ளீட்டா உங்களை சரி பண்ணி கொடுக்குறோம். Thank you.
Sir, என்னோட பேர் வந்து தங்கவேல், 68 வயசு ஆகுது. ஒரு 7 வருஷமாக வந்து எனக்கு வந்து ஜாயிண்ட் pain இருந்தது. ஜாயிண்ட் pain வந்தது. கொஞ்சம் வந்து sun பிசியோதெரபியில் ட்ரீட்மெண்ட் எடுத்துருந்தேன் அண்ணாநகர் சென்டரில். அப்புறம் கொஞ்ச நாளாக வந்து இந்த கை வலியும் ஹிப்லேயும் கொஞ்சம் வலி இருந்தது. அப்புறம் வந்து இங்கே sun ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு 10 டேஸாக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததில் கொஞ்சம் எனக்கு நல்லா ரிலீஃப் தெரியுது.
ஆனால் sun physiotherapy நல்லா ட்ரீட்மெண்ட் நல்லா பண்ணுறாங்க, நல்லா இது இருக்குது. ஸ்டாஃப் வந்து நல்லா எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணுறாங்க நல்லா. அதனால் ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் உங்களுக்கு Sun ஹாஸ்பிட்டல் sun தாராளமாக திருப்பாங்க.
கால் மத மதப்பு இருந்துச்சா சார் உங்களுக்கு?
ஆமாம், கால் மதப்பு கொஞ்சம் இருந்தது, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
காலில் எரிச்சல் இருந்ததா சார்?
எரிச்சலும் இருந்தது, இப்போ கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டுக்கு நல்லா எல்லாமே குறைஞ்சிருக்கு.
எல்லாமே குறைஞ்சிருக்கு.
ம்.
ஓகேங்க சார். இப்போ பேக் pain இருக்கா உங்களுக்கு?
பேக் pain இல்லை சார், இப்போ இல்லை.
இப்போ உங்களுக்கு முழங்கால் வலி இருக்கா?
முழங்கால் வலி இப்போ இல்லை.
ஓகேங்க சார். இப்போ ட்ரீட்மெண்ட் எப்படி கொடுத்தாங்க? பயிற்சிகள் எதுவும் சொல்லி கொடுத்துருக்காங்களா?
சொல்லி கொடுத்துருக்காங்க சார், எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லா பயிற்சியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லா ஜாயிண்ட் பெயினுக்கு, பாத எரிச்சலுக்கு எல்லாருக்குமே எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்ஸசைஸ் வந்து என்ன இன்னும் கண்டினியூ பண்ணால் நல்லா cure ஆகணும் அதுவும் சொல்லியிருக்காங்க. இடையில விட்டுட்டா கொஞ்சம் உங்களுக்கு மறுபடியும் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sir.